மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது சீரியல் எண்ட் ஆயிடுச்சா? எனக்கும் ஷாக்காக தான் இருந்துச்சு. அண்ட் இன்னும் ரெண்டு மூணு அப்டேட்ஸுமே இதே வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா சீசன் 2 ஆக்சுவலாக எண்ட் ஆகுது அப்படின்றது ஆல்ரெடி தெரியும். பட் லாஸ்ட் ஃப்ரைடேவே எண்ட் ஆகிடுச்சு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் தெரிய வந்துச்சு. பட் நானுமே உங்களுக்கு லேட்டாக தான் அப்டேட் பண்ணுறேன். Because அன்னைக்கு எபிசோட் நானுமே பார்த்தேன். பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினோடைய என்கேஜ்மெண்ட் சீக்வன்ஸ் தான் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. பட் ஹீரோயின் வந்து ஒரு கண்டிஷன் போட்டுட்டாங்க, எல்லா பொண்ணுங்க கிட்டயும் போயிட்டு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே ஷாக்காக இருப்பாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. நான் நெக்ஸ்ட் சுபம்லாம் போட்டு முடிக்கல, மேபி மண்டே கண்டினியூ ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் சீரியல் எண்ட் ஆகிடுச்சு. கிளைமேக்ஸ் சீன், மேக்கிங் வீடியோ அதெல்லாம் வந்து சரிகமாகவே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, ஓகே அப்படியே ஃபன்னாக வந்து முடிச்சிட்டாங்க போலன்னு சொல்லி. எனிவேஸ் ரோஜா 2 எண்ட் ஆகிடுச்சு அப்படின்றத இங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த சீரியலோடைய ஹீரோயின் நம்ம நல்கார் பிரியங்கா இருக்காங்க இல்லையா, மேபி அவங்களுடைய நியூ சீரியல் சரிகமாவோடைய வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. ரீசெண்டாக வந்து சில காஸ்டியூமில் ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானுமே ஏதாவது டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸாக இருக்குமோன்னு நினச்சேன். அதே மாதிரி ஜீ தமிழில் ஒன் செகண்ட் கம்பேக் கொடுக்குறாங்க நல்ல தமயந்திக்கு பிறகு. டான்ஸ் ஜோடி டான்ஸ் செலிபிரிட்டி ரவுண்ட் வந்து இந்த வாரம் வரப்போகுது. இதுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. நம்மளுடைய ஃபேவரேட் ஹீரோயின்ஸ் ரேஷ்மா வராங்க, அப்புறம் ஆக்ட்ரஸ் பிரியங்கா, ரியா, குரு, அப்புறம் ஆக்ட்ரஸ் ஷில்பா இருக்காங்க இல்லையா, மௌனராகம் காம்போ ரவீனா அண்ட் ஷில்பா எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாரும் செலிபிரிட்டி ரவுண்டில் ஒரு என்ட்ரி கொடுக்க இருக்காங்க, ஸ்பெஷல் என்ட்ரி. இதில் நம்ம பிரியங்கா டான்ஸ் பண்ணுறாங்க பஞ்சமி அப்படின்றவங்க கூட. ஸோ அவங்கள பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் டிஜேடி ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா. அவங்க வந்து பஞ்சமியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து நான் ஜீ தமிழ் எனக்கு கொடுத்த award, people's choice favourite face of Tamil Nadu அப்படின்ற அவார்ட் வந்து ஜி அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த அவார்டை நான் பஞ்சமிக்காக டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹோல் ஹார்ட்டடாக அந்த அவார்டையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அந்த மொமெண்ட். அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் அண்ட் டெடிகேஷனுக்காக ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. எனக்குமே வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வா, அதுக்குமே ஒரு மனசு வேணும் இல்லையா. ஸோ அந்த மனசு நம்ம பிரியங்கா கிட்ட இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.